கடையா?
நான் டீச்சராக இருக்கேன், ஆசிரியராக இருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ம்,
இப்போ நான் வந்து என்னோட ஸ்கூலுக்கோ இல்லைன்னா நான் போகிற இடங்களுக்குலாம் அந்த மிஷின்ஸை நம்ம கொண்டு போய் அந்த ஒரு மக்களுக்கு அந்த ஸ்பாட்டில் நான் பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
பண்ணலாம் சார், பண்ணலாம்.
அந்த என்னெல்லாம் கையில் கொண்டு போகணும் சார்? அந்த மிஷின் டிவைஸ் 15,000 சொன்னீங்கல்ல, ஏதோ ஒன்று நாப்பியா ஏதோ சொன்னீங்க.
இப்போ நீங்கள் கார்டு போட்டு எடுக்க போறீங்கன்னா கார்டு போட்டு எடுக்கிற மிஷின் எடுத்துகிட்டு போகணும்.
இல்லை, சரி, கார்டு போட்டும் எடுக்கிற மாதிரி நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டும் வைக்கிற மாதிரி சொல்கிறேன். ரெண்டுமே எனக்கு வேணும்.
Okay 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 okay. அந்த மாதிரி மிஷின் ஆ
இப்போ நான் ஸ்கூல் போகிறதா இருந்தால் அந்த மிஷினை நான் கையில் கொண்டு போனால் ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து நம்ம ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாமான்னு கேட்குறேன்.
செஞ்சுக்கலாம் சார், செஞ்சுக்கலாம்.
அப்போ அது நீங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும்ல சார்?
கட்டாயமாக இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும் சார். ஆன்லைனில் தானே ஒர்க் ஆகுது.
அப்படின்னா நம்ம இப்போ நான் ஸ்கூலுக்கு நான் வந்துட்டேன்னா நம்ம எப்படி இன்டர்நெட் கனெக்ஷன் எனக்கு எப்படி கிடைக்கும்? மொபைல் மூலமாக பண்ணிக்கணுமா?
மொபைலில் இருக்குல்ல, மொபைலில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குல்ல.
ஹாட்ஸ்பாட் பண்ணணுமா?
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிக்கலாம்.
அப்போ இது அதாவது ஒரு இடத்துல தான் நிலையாக வைக்க வேண்டாம், எங்கேயும் தூக்கிட்டு போய் பண்ணலாம்.
எங்கே வேணாலும் போகலாம். இது ஒரு நடமாடும் வங்கி அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆ, கரெக்ட் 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 கரெக்ட். நடமாடுமா? சரி சரி சரி.
அதாவது ஒரு ரேகை வச்சு பணம் எடுக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஆனால் டிஸ்டன்ஸ் முன்னாடிலாம் அப்படி இல்லை, இப்போ இந்த இயர் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ சரி. ஆனால் கார்டு வச்சு பண்ணுறதுக்கு அப்படி இல்லைங்க, அப்படி தானே?
கார்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அதை கொடுக்கல. இதுக்கு ரேகை வச்சு ஆதாரில் பணம் எடுக்கிறதுக்கு மட்டும் அந்த ஒரு
அந்த லிமிட் வச்சுருக்காங்களோ?
ஆமாம் ஆமாம்,
அப்போ நான் உடன்குடின்னு எடுத்துட்டா உடன்குடியில் மட்டும் தான் பண்ண முடியும்.
அதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது சார். அதை வச்சு பண்ணிக்கலாம்.
ஆனால் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க சார்? இப்போ எனக்கும் நான் வேலை பார்க்குற இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 27 கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
அதெல்லாம் அந்த ஏரியா மக்கள் தொகை, அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த பேங்க் பொட்டன்ஷியல், இதை பொறுத்து சேஞ்ச் ஆகும் சார்.
ஓகே சரி. இப்போ நான் என்ன செய்யணும், என்ன எப்படி நான் அதை எடுக்கிறது, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நான் எப்படி?
நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மிஷின் வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா முதல்ல மிஷின்
அதாவது அந்த அந்த ஃபினாப்பியா ஏதோ சொன்னீங்களே, அந்த அந்த பில் மாதிரி வருதுல்ல, அது என்ன சார்? அது வந்து கைரேகை வச்ச உடனே பில் மாதிரி வருதுல்ல, அது என்னது சார் அது?
அது வந்து 15,000 பால்கான் மிஷின் பேர்.
ஆ, அதுதான் இப்போ ட்ரெண்டில் இருக்கோ?
அது ட்ரெண்டுங்கிறத விட குவாலிட்டியான மிஷின் சார். இது வரைக்குமே ரிப்பேருங்கிறது எங்கள் டீம்லேயே ஒரு 500 மிஷின் வச்சுருக்கோம்.
சரி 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 சரி.
கம்பெனிக்கு ரிப்பேர்னு அனுப்பல. அந்த எல்என்டி கலெக்ஷன் பாய்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் வச்சுருப்பாங்க.
வச்சுருப்பாங்க. ஆ சரி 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 சரி. அது என்ன பில் வருது? அது என்ன ரிசிப்ட் வருது அதில்?
எந்த ரிசிப்ட் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் வெளியே ரிசிப்டாக வரும். ஒரு ஆதாரில் பணம் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரிசிப்டாக வந்துடும்.
சரி,
ஒரு ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரிசிப்டாக வந்துடும். ஒரு பணம் போடுறீங்க ரிசிப்டாக வந்துடும். அந்த மாதிரி.
அந்த ரிசிப்ட் அவங்க கையில் நம்ம கொடுத்துடலாமா, கஸ்டமர் கையில்?
ஆமாம் ஆமாம், அதுதான் இப்போ அவங்க எவ்வளோ பணம் இருந்தது, எவ்வளோ எடுத்தாங்க, எவ்வளோ மீதி எவ்வளோ இருக்குதுங்கிறது தெளிவாக பில்லில் வந்துருச்சுன்னா நம்ம அவங்கக்கிட்ட பதில் சொல்ல தேவையில்ல. அதிகம்
சரி, ஓகே. இப்போ நான் வந்து என்னோடய ஸ்கூல் பேக்கில் அதை நம்ம வச்சுட்டு நான் கொண்டு வந்துடலாம். ஸ்கூலில் டீச்சர்ஸ் யாராவது பணம் எடுக்கணும்னு சொன்னால் கூட அங்கே நான் வச்சு நான் கார்டு வச்சு எடுத்துக்கலாம் இல்லையா?
எடுக்கலாம்.
தானே சார்?
ஆனால் அது அந்த டிஸ்டன்ஸ் வந்து நம்ம அதை
இப்போ கைரேகை வைக்கிறதுக்கு மட்டும் தானே சொல்கிறீங்க, கார்டு வைக்கிறதுக்கு அப்படி சொல்லலைல்ல நீங்கள்?
கார்டுக்கு அந்த இஷ்யூஸ் இல்லை.
ஆ.
கைரேகை வைக்கிறதுக்கு தான் இருக்குது. அது கூட நீங்கள் அந்த ஐடி எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஏரியா, மக்கள் தொகையோட பொட்டன்ஷியலு, அங்கே இருக்கிற பேங்க் எண்ணிக்கை, இதை பொறுத்து மாறும்.
ம். ஓ சரி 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 சரி. ம். சரி சார், இப்போ வந்து ஒரு 50,000 வரைக்கும் இன்றைக்கி எடுத்திருக்காங்கன்னா என்னோட எந்த அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கணும்? நான் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா இல்லைனா சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் வச்சுருக்கணுமா?
உங்களுக்கே ஒரு கரண்ட் அக்கௌண்ட் தான் கொடுப்போம் நாங்கள்.
கரண்ட் அக்கௌண்ட் அங்கே ஓப்பன் பண்ணணும்.
ஃபினோ பேங்க்ல இருந்து உங்களுக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் தான் நம்ம ஐடிங்கிற பேர்லயே கொடுப்போம். ஐடிங்கிறது உங்க யூஸ் பண்றதுக்காக ஒரு ஐடி, அவ்வளவுதான்.
கொடுப்பீங்க. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
அதை ஓப்பன் பண்ணி உள்ள போனீங்கன்னா அதுல கரண்ட் அக்கௌண்ட் மெர்ஜ் ஆயிருக்கும்.
சரி.
அந்த அக்கௌண்ட் மூலமா தான் நீங்க டிரான்சாக்ஷன் எல்லாமே உள்ள வந்து வெளியே போகும். அதனால தான் இதுக்கு ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எந்த இஷ்யூஸும் கிடையாது.
கிடையாது. ம். ஃபினோ பேங்க்கில் தான் நம்ம அக்கௌண்ட் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. உங்களுக்கு பணம் வேணும், உடனே வேணும்னா ஃபினோ பேங்க்ல இருக்கிற பணத்தை மாத்தி எடுக்கிறதுக்கு வேணா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அந்த ஃபினோ பேங்க்னு எங்கள் சைடில் எதுவும் இல்லைல்ல, நம்ம பேங்காகவே இல்லைல்ல ஒன்றும்.
இல்ல அதுதான், நீங்க லோக்கல்ல இருக்கிற பேங்க்கு மாத்தி எடுத்துக்கலாம் பணத்தை.
இங்கேருந்து அங்கே மாற்றிக்கலாம், இதில் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
பண்ணிட்டு அங்கே போய் பணத்தை எடுத்துக்கலாம்.
ஆமா சார், ஆமா.
சரி, இப்போ நான் என்ன மிஷின் வாங்கணும்? அந்த 15,000 மிஷின் ஒன்று வாங்கணும். வேறு என்ன வாங்கணும்?
அவ்வளவுதான் சார், அது போதும். அப்புறம் தான் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணி இப்போதைக்கு ஒர்க் பண்ணுங்க. இப்போ இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம்னா 100% நஷ்டம் கிடையாது.
ம்
லாபங்கிறது உங்களுடைய உழைப்பு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, அங்கே ஏரியா பொட்டன்ஷியல், அங்கே இருக்கிற பேங்க்கு, அங்கே இருக்கிற மக்கள் தொகை, நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறீங்க இப்போ அப்படிங்கிற பொறுத்து எல்லாமே இதை பொறுத்து மாறும்.
ம் ம் ம்.
நீ விரும்பினால் 1 லட்ச ரூபா வரைக்கும் இப்போ சிஎம்எஸ் கலெக்ஷன் இருக்குது, எல்என்டி, பஜாஜ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம்.
ஒரு அமௌண்ட் பொட்டன்ஷியல் நம்மகிட்ட இருந்து அதை வந்து பண்ணணும் அப்படின்னா மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட ஏர்ன் பண்ணலாம்.
சரி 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 சரி. அது படிப்படியாக பண்ணிக்கலாம்.
நம்ம இது ஆமாம், நமக்கு இது தெரிஞ்சிக்க வேண்டியது 3 பாயிண்ட் தான். 100% நஷ்டம் கிடையாது.
சரி.
அமௌண்ட் எங்கேயும் லாக்கு கிடையாது. கஸ்டமர் ரேகை ஃபிங்கர் வைக்கிறாங்க அல்லது ஏடிஎம் கார்டு கொடுக்குறாங்கன்னா அமௌண்ட் நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்க போகிறோம்.
ம்.
அதனால அமௌண்ட் லாக்
ஆமாம் ஆமாம். கிடையாது கிடையாது. ஆமாம், அது பார்த்தேன், அதெல்லாம் பார்த்தேன், வீடியோஸ்லாம் பார்த்தேன்.
எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
ம்
நீங்கள் வந்து யாருக்கு கீழேயும் ஒர்க் பண்ண போகிறது இல்லை.
ம்
இப்போ மற்ற பேங்க் பிசி மாதிரி கார்பரேட் லைனில் வராது.
ம்.
இது டைரக்டாக ஃபினோ பேங்க்.
ஆமாம்.
நீங்கள்
ம். அது எங்கே சார் இருக்குது? ஃபினோ பேங்க் எங்கே இருக்குது? சிச்சுவேட்டட் எங்கே?
எல்லா பேங்கோட ஹெட் ஆஃபீஸுமே மும்பையில் தான் சார் இருக்குது. எல்லா பேங்குக்குமே ஹெட்டு வந்து ஆர்பிஐ தான்.
ஆ, அது புரியுது. ஆ.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் எல்லா பேங்குக்குமே ஹெட் ஆஃபீஸ் வந்து மும்பையில் தான் வச்சிருப்பாங்க. மற்ற பேங்க்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த ஏரியாவில் இப்போ சொல்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு குட்டி பிரான்ச்சு போட்டு ஆள் போட்டு ரன் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இந்தியன் பேங்க் ஆகட்டும், ஸ்டேட் பேங்க் ஆகட்டும், அவங்களாம் அப்படி பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ ஃபினோ பேங்க் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஸ்டேட்டில் ஒரு இடத்துல மட்டும் ஹெட் பிரான்ச் வச்சுட்டு இப்போ நம்மளையே பிரான்ச்சாக பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துகிறாங்க அப்படி. ஆ, சரி சரி சரி.
அதனால அவங்களுக்கு வந்து செலவு குறையுது. ஒரு பிரான்ச் ரன் பண்ணும்போது அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃபு, இபி பில்லு, அங்கே ரெண்ட்டு, இதெல்லாம் சேர்த்து மாதம் ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் தான் மினிமமான ஒரு ஸ்மால் பிரான்ச் ரன் பண்ண முடியும்.
ம். முடியாது ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அந்த 5 லட்ச ரூபா மீதி ஆகும்போது அதில் வரக்கூடிய இன்சென்டிவாக தான் உங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் இன்சென்டிவ் கொடுத்துட்றாங்க.
கொடுத்துர்லாங்க. ஆ.
அப்போ நமக்கும் வேலை வாய்ப்பு மாதிரி ஆயிடுது, அவங்களுக்கும் மக்கள் சர்வீஸ் ஈஸியாக போயிடும். அவங்களும் வந்து ஒரு இடத்த வந்து பராமரிக்க தேவையில்லை.
ம்
இப்போ அவங்க வந்து ஒரு இப்போ இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க் ஒரு ஊரில் போடணுன்னா என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு செக்யூரிட்டி போடணும், அதுக்கு லாக்கர் வைக்கணும், அதுக்கு வந்து கூட்டுறதுலேருந்து தண்ணி எடுத்து வைக்கிற வரைக்கும் ஆள் போட்டாங்க.
ம் ம் ம். போடாகணும். ஆமாம், கண்டிப்பாக.
இவ்வளவும் பண்ணும்போது 5 lakhs அதுக்கு வந்து மினிமம் பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது எக்ஸ்பென்சஸ்ன்னு மாதம் ஆனால் செலவு பண்ணணும்.
ஆமாம்,
அப்போ இதை தாண்டி அவங்க இன்கம் ஏர்ன் பண்ணாதான் அந்த பிரான்ச்சை ரன் பண்ண முடியும், இல்லைன்னா பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரி இதில் தேவையில்லை.
ம்.
ஏன்னா பிரான்ச் ரன் பண்ண போகிறது நீங்கள்,
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்வெஸ்ட்மெண்ட் ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் போடுறது நீங்கள், அந்த இட வசதியிலேருந்து எல்லாமே பண்ண போகிறது நீங்கள்.
ம் ம்
அதனால வந்து அவங்க பேங்க் சைட்லேருந்து, ஃபினோ பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு சர்வர் கொடுக்குறாங்க, ஆர்பிஐ சேஃப்டி கொடுக்குறாங்க, லீகலாக உங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம் ம்
யாரும் வந்து என்ன சார் நீங்கள் ஒரு ஃபினோ பேங்க் நடத்துறீங்க அப்படின்லாம் கேட்க முடியாது உங்களுக்கு.
ம் ம்.
இந்தியன் பேங்க் நடத்துறத போய் நம்மளால எப்படி கேட்க முடியாதோ அது மாதிரி ஃபினோ பேங்க் ஏன் நீங்கள் நடத்துறீங்க, உங்க இங்கே ஒரு ஆஃபீஸ் ரூம் போட்டு அப்படின்லாம் கேட்க முடியாது. அதுதான் லீகல்.
ம். அதில் அதுக்கு நமக்கு பேப்பர்ஸ் நமக்கு நீங்கள் தருவீங்களா? அது அந்த அப்ரூவலுக்கு அதெல்லாம்?
ஆமாம், லீகலாக உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு லைசன்ஸு, அதுக்கப்புறம் ஐடி கார்டு, அதுக்கப்புறம் அந்த லைசன்ஸ் நம்பருங்கிறது, இது எல்லாமே நீங்கள் வந்து ஓப்பன் வைஸில் நீங்கள் போர்டு போட்டு வச்சுக்கலாம்.
ம் ம். வச்சுக்கலாம். ஆ, சரி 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 சரி.
இந்த ஏரியா பிரான்ச் இப்போது ராமநாதபுரம் பிரான்ச் ஃபினோ பேமெண்ட் அப்படின்னு போட்டு கீழே வந்து மேனேஜர்னே போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் தான் அதை ஒர்க் பண்ண போகிறீங்க,
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் தான் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்க, அதனால நீங்கள் தான் ஓனர், நீங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் கேஷியர், நீங்கள் தான் மெயின்டெனன்ஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் manager.
சரி சரி. ஆமாம்
So all in all எல்லா ஒர்க்கும் சேர்த்து நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா இது என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நம்ம வந்து இதுக்காக போய் ஐபிபிஎஸ் பேங்க், அதாவது பேங்கிங் எக்ஸாம், ஒரு பேங்குக்கு நம்ம கிளர்க்காக போகணுன்னா கூட எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கு போய் உட்கார்றதுக்கே நம்ம வெயிட் பண்ணி தான் போகணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ம். ஆமாங்க.
இதுக்கு கண்டிஷன்ஸ் இருக்குது. காலையில் 10:30க்கு போகணும், கரெக்டாக ஈவினிங் ப்ரைவேட் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7 மணி வரைக்குமே லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த இருக்கிற ஸ்டாப் வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதில் வந்து அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஃப்ரீ பேட் மாதிரி இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணலாம்.
ம்
உங்களுக்கு எந்த டார்கெட்டும் கிடையாது. யாரும் உங்களை வந்து ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க.
ம்
உங்களுக்கு என்ன இன்கம் வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம்.
ம்
பட் இதில் சேஃப்டி, செக்யூரிட்டி, பாதுகாப்பு, லீகல், இது எல்லாமே வந்து அந்த அந்த பேங்க் என்ன இருக்கோ அது எல்லாமே நமக்கு கொடுத்துட்றாங்க.
ம். ஓ, சரி சரி. நீங்கள் திருச்சியில் இயங்குறீங்களா சார்? திருச்சியிலைங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் ஆஃபீஸ் இருக்குது சார், திருச்சியில் இருக்குது, சென்னையில் இருக்குது. இந்த 3 இடத்துல தான் ஃபினோ பேங்கோட மெயின் ஆஃபீஸாக இப்போ.
ம். டிஸ்ட்ரிபியூட்டருங்களா?
நான் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் கோஆர்டினேட்டர்.
ஓ, அப்படிங்களா சார். சரி. இப்போ நான் வந்து மிஷின் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட.
உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர். ஆமாம், நீங்கள் அந்த மிஷினுக்கான அமௌண்ட்டை வந்து பே பண்ணீங்கன்னா மிஷின் வந்து உங்களுக்கு பிரான்ச்சில் வந்து கொடுத்துருவாங்க.
சரி.
அதுக்கப்புறம் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து எப்படி ஒர்க் பண்ணணும், அதில் ஏதாவது இப்போ மிஷினே கூட நாளைக்கு இன்கேஸ் எலக்ட்ரானிக் பொருள் நாளைக்கு ஒருவேளை இது வரைக்குமே இந்த நீங்கள் வாங்குற அந்த பால்கான் மிஷின் கம்ப்ளைண்ட்டே வரல.
ஆ.
ம்.
கம்ப்ளைண்ட்டே வந்துச்சுன்னா கூட அந்த மிஷினை எப்படி நம்ம பழுது நீக்கி தரணும். அடுத்து உங்களுக்கு ஒரு பேமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரீங்க, அந்த அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ வருது, அதை எப்படி கிளியர் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரணும், எப்படி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், எப்படி வெளிநாட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்கள் எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவோம், கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம். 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 அது இங்கே வந்து பண்ணி தருவீங்களா, இல்லைன்னா மொபைல் ஃபோன்லேயே பண்ணுறீங்களா?
ஆன்லைன்லேயே போதுமானது, ஆன்லைன்லேயே போதுமானது. தேவைப்பட்டால் நேரில் வருவோம்.
ஓ சரி சரி சரி. அப்போ சரி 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 சரி.
இயர்லி ஒன்ஸ் விசிட்டுக்கு நேரில் வருவோம். ஏன்னா ஆதார் சேவை மையமும் இதோட அட்டாச் பண்ணி கொடுக்கறதுனால இயர்லி ஒன்ஸ் அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கா, நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்கோசரம் இயர்லி ஒன்ஸ் வருவோம்.
ம். ஓ.
ப்ளஸ் மற்றபடிக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கலாம், பெரிய கஷ்டம் கிடையாது, ஈஸியாக சொல்லி கொடுத்துருவோம். ஒரு சில பேர் ரொம்ப 8வதுக்கு கீழே படிச்சிருக்கேன், எனக்கு ஆன்லைனில் கற்றுக்க முடியலங்கிறவங்களுக்கு நேரில் ஆள் வந்து சொல்லி.
ம். இப்போ நான் வந்து கடை வந்து ஒரு மாதம் 1.5 மாதத்துல தான் ஓப்பன் பண்ணுறேன், ரெண்டு கடை.
ஓகே,
இப்போ அதுக்கு இடையில இந்த மிஷினை வாங்கிட்டு இப்போ நான் லோக்கலாக இப்போ நான் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு அப்படி இருக்கலாமா?
தாராளமாக பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இப்போ அதுக்கு நான் இப்போ அந்த ஐடி இதெல்லாம் எப்போ தருவீங்க?
வாட்ஸ்அப்பில் வாங்க சார், நான் அது சம்மந்தமாக டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் மிஷின் ஃபஸ்ட்டு வந்து மிஷின் பர்ச்சேசிங் பண்ணோம்.
ம்.
மிஷின் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் லைசன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணணும்.
அப்போ இது வேண்டாம், இந்த தம்ப் இம்ப்ரெஷன் வைப்போமே அந்த மிஷின் வேண்டாமோ? இது வாங்கினா?
அதான் இதுலேயே இருக்குது, இதுலேயே கீழே இருக்குது, கீழே தம்பு கீழே வரும், அந்த மாதிரி
ஓ, இதிலே கீழே இருக்குது. ஓகே ஓகே. 15,000லேயே இதிலே இருக்குது.
ரெண்டுலேயே வந்துடுது. அதனால தான் அந்த ரேட்டு. நீங்கள் தம்பு இம்ப்ரெஷன்
கார்டையும் அதில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
இல்லை, அதில் கார்டு இன்சர்ட் பண்ண முடியாது, கார்டு போடுறதுக்கு மட்டும் தனி மிஷின் வரும்.
அது வாங்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்களா? அப்போ கார்டை பண்ணுறதுக்கு நம்ம ஹாட்ஸ்பாட்டில் இணைச்சிடலாமா அதில்?
அது இணைச்சிடலாம்.
அப்போ கார்டுக்கு தனி மிஷின் வாங்கணும். சின்னதாக இருக்குது, இந்த கால்குலேட்டர் மாதிரி இருக்குது, அதை சொல்கிறீங்களோ?
பாக்கெட்லேயே போட்டுக்கலாம் சார், பாக்கெட்லேயே போட்டுக்கலாம். மொபைலை விட சின்னதாக தான் இருக்கும் அது.
சின்னதாக தான் இப்போ கால்குலேட்டர் மாதிரி இருக்குது சின்னதாக.
ஆமாம் ஆமாம். சும்மா கார்டு இன்சர்ட் பண்ணிட்டு அது என்ன, சும்மா அந்த கார்டை வந்து ரீடு பண்ணி இது என்ன நம்பர் என்னன்னு கொண்டு போய் அந்த ஆப்பில் கொடுக்கறது தான் அதோட வேலை.
அதான் வேலை. சரி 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 சரி.
மற்றபடிக்கு அதில் எந்த வேலையும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு மொபைலில் இருக்கிற ஆப்பில் தான் ரன் ஆகும்.
ஓ சரி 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 சரி.
ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் என்ன வேலை செய்யும்னா, அவங்க ரேகை வச்ச உடனே அந்த ரேகை ரீடு பண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த ஆப்போட கனெக்ட் பண்ணி ஆர்பிஐ சர்வருக்கு கொண்டு போய் இவர் இன்னாருடைய ரேகை, இவர் இந்த ரேகை வந்து பொருந்தி போகுதா, இப்போ இந்தியன் பேங்க்ல இருந்து பணம் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரேகையை 3 செகண்ட்ல கொண்டு போய் இந்தியன் பேங்க் சர்வரில் கனெக்ட் பண்ணி இவரோட ரேகையும் அங்கே இருக்கிற அக்கௌண்ட்டும் பொருந்துதான்னு செக் பண்றது தான்.
ஆமாம்,
மற்ற எல்லாமே சர்வர் தான் வேலை செய்யும்.
வேலை செய்யும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ரீடு பண்ணி அவங்களோட ரேகையை எடுத்துட்டு போய் உள்ள கொடுக்குறது, அவங்களோட ஏடிஎம் கார்டு உள்ள எடுத்துட்டு போய் ரீடு பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் இதோட வேலை.
சரி.
அதனால வந்து எல்லாமே உங்களுடைய மொபைல் ஆப்ல தான்.
இப்போ சரி, இப்போ ஒரு 5,000 ஒருத்தர் எடுத்துடுறாரு அப்படின்னா நம்ம கேஷ் நம்ம அவர் கையில் கொடுத்துட்றோம். 5,000 நம்மகிட்ட வந்து விழுந்துருது, நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுந்துருமோ?
உங்ககிட்ட வந்து 3 5,000 விழுவும், விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கேஷே கொடுக்கணும்.
ஃபினோ அக்கௌண்ட்டு
அதனால தான் 100% இல்லைன்னு சொல்றோம்.
கொடுக்கணும்.
புரியுது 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 புரியுது.
கேஷை கொடுத்துட்டு வருமா வருமானு பார்க்கறது இல்லை இந்த ஒர்க்கு.
ஓ சரி, வந்த பிறகு தான் நம்ம கொடுக்குறோம்.
எல்லாமே பாருங்க செகண்ட் தான். நீங்க அவர் ரேகை வச்சோன்னா அடுத்த செகண்ட் டக்கு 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 டக்குன்னு ஆர்பிஐ சர்வர் போய் இந்தியன் பேங்க் சர்வர் போய் அங்க இருக்கிறத மேட்ச் பண்ணி கரெக்டா இருந்ததுன்னா 5000 கொண்டு வந்து இங்க செட்டில் பண்ணோம்.
ம்
இல்ல அப்படின்னா did not மேட்ச்னு வந்துடும்.
ம்
இவரோட ஃபிங்கருக்கும் அந்த அக்கௌண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு.
இல்லைன்னு சொல்லணும். ஆனால் அவர் லிங்க் பண்ணியிருக்கணும், பேங்கோட அவர் லிங்க் பண்ணியிருக்கணும் ஆதார் கார்டை.
ஆமா ஆமா. இப்போ எல்லாருமே யார் சார் லிங்க் பண்ணாம இருக்கா? எல்லாருமே இந்த இப்போ ஓஎஸ்
லிங்க் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
தான் இருக்கு. யாருக்குமே லிங்க் இல்லை. எல்லா பேங்குமே வந்து இப்போ ஆதார் பேஸ்டில் தான் எல்லா ஒர்க்குமே இன்னும் வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது.
ம் ம்.
உங்களுடைய வச்சு இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கே.